ஹாய்ப்பா, அனைவருக்கும் அம்மாவின் காலை வணக்கம். பனி சரியான பனி. நான் 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. நீங்களாம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் 4:30 மணிக்கு எந்திரிச்சேன். காலையில் அம்மாவோட டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா Edli uppma. ஏன்னா நேற்று டிரைவர் 2 பேர் வர்றேன் இட்லி ஊற்றி வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. லோடு இறக்கிட்டாங்களாட்டுக்கு சீக்கிரம் போயிட்டாங்க. அது வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால் என்னோடய கை வண்ணத்தில் அது உப்புமாவாக பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு மத்தியானத்துக்கு வந்து சுண்டல் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கிறேன். ரசம் நேற்று வச்ச பழைய ரசமே இருக்குது, அதனால உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அது வந்து பொடி மாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமாவை பார்த்தோன்னா சீக்கிரம் போய் சாப்பிட்ணும், சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் இந்த பனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளறிட்டு இருக்கிறேனுங்க. மத்தியானத்துக்கு வந்து ரசம் இருக்குது, தக்காளி கிரேவி வேறு காலையில். சரி இப்போ 2-3 டிரைவர் இருக்கிறாங்க, கேட்டாங்கன்னா வேணால் தோசை ஊற்றி கொடுக்கலான்னு கொஞ்சம் தக்காளி வணக்கிட்டேன். கேட்டால் ஊற்றி கொடுக்கலாம், தக்காளி கிரேவி வேஸ்ட்டாக போகாது. கத்திரிக்காய் புளிக்குழம்பு கொதிச்சிருச்சு. கத்திரிக்காயும் சுண்டலும் போட்டு வச்சுருக்கிறேன், மிளகாட்டி வச்சுருக்கிறேனுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2-3 நாளாக வைக்கலான்னு தோணுச்சு. அப்புறம் வடைச்சட்டியில் இட்லி உப்புமா செஞ்சது போக அந்த அடியில் பிடிச்சிருக்கும்ல, அது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு வச்சாலும் அந்த புளிக்குழம்பு குண்டால தூக்கி ஊற்றிட்டு அந்த குழம்பு வடை சட்டியில் சோறு போட்டு பரட்டி சாப்பிடுவேன். இட்லி உப்புமாவை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேனுங்க. அதில் அந்த அடியில் பிடிச்சது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.